BNC நேயர்களுக்கு ஜோதிடர் ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கம். இன்றைய தினம் rasi palan பஞ்சாங்கம் எப்படி இருக்குது என்று தெரிந்து கொள்வோம். விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 18ஆம் நாள், டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை, சதுர்த்தசி திதி காலை 8:26 வரை, அதன் பின்பு பௌர்ணமி திதி. கார்த்திகை நட்சத்திரம் பகல் 2:54 வரை, அதன் பின் ரோஹிணி நட்சத்திரம். கார்த்திகை பௌர்ணமி தினமான இன்றைய தினம் மேசம் முதல் meenam வரை 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசிக்காரர்களே, இன்றைய தினம் சந்திரன் உங்கள் ராசியிலும் பின்னர் இரண்டாம் வீட்டிலும் பயணம் செய்ய போகிறார். இன்றைய தினம் அதி அற்புதமான நாளாக அமைந்துள்ளது. குடும்பத்தில் குழப்பங்கள் நீங்கும், குதூகலம் அதிகரிக்கும், நல்ல செய்திகள் தேடி வரும். பெற்றோர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு கை கொடுக்கும். எதிலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படவும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. வேலை செய்யும் இடத்தில் மன அமைதி நிலவும். உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்படையும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் புதிய திட்டங்கள் நிறைவேறும். பணத்தட்டுப்பாடுகள் குறையும். தனியாளாக எந்த காரியத்திலும் நீங்கள் இறங்க வேண்டாம். சந்திரன் உங்கள் ராசியில் பயணம் செய்கிறார். மனக்குழப்பம் உண்டாகும். பொருள் சேர்க்கை உண்டாகும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகளில் மிதமான லாபமே கிடைக்கும். புதன் பகவானை ராசிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் தூரத்து பயணங்களை தவிர்க்கவும். அலைச்சல்கள் அதிகமாக காணப்படும். கடந்த 2 நாட்களாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்குள் பனிப்போர் உருவாகும். யாரையும் இன்றைய தினம் எடுத்திருந்து பேச வேண்டாம். நிதானமாக பேசவும், விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிரியமானவர்கள் வழியிலிருந்த மனக்கசப்பு நீங்கும். வேலை செய்யும் இடத்தில் பணிச்சுமை கூடும். சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, இன்றைய தினம் புதிய முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. தேவையின்றி கடன் வாங்காதீர்கள். புண்ணிய காரியங்களில் ஈடுபடும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அது மன அமைதியை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் செழிப்படையும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தில் இருந்த எதிர்பாராத பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுக்கு எதிர்பாராத சம்பவங்கள் நடைபெறும். உறவினர்களால் மறைமுக பிரச்சனைகள் வந்து நீங்கும். பணம் சேமிக்க முடியாத அளவுக்கு திடீர் காரியங்கள் செலவுகள் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஈகோ பிரச்சனைகள் வந்து நீங்கும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவு பெருகும். தொழில் வியாபாரத்தில் லாபம் சீராக இருக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசிதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்களே, இன்றைய தினம் தியானம், யோகா, மன அமைதி செய்ய வேண்டிய நாளாக உள்ளது. சவால்களையும் விவாதங்களையும் சந்திக்க வேண்டி வரும். கவனமாக இருப்பது நல்லது. கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து நீங்கும். பண விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. யாருக்கும் இன்றைய தினம் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டு பணத்தை கடனாக வாங்கி கொடுக்காதீர்கள். வேலை செய்யும் இடத்தில் திடீர் ப்ரமோஷனும் வேலை மாற்றமும் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகள் லாபத்தை கொடுக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது.
சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட thulam ராசிக்காரர்களே, இன்றைய தினம் எதையும் ஒளிவு மறைவின்றி பேசுவது நல்லது. பண தேவைகள் பூர்த்தியாகும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. தொழில் வியாபாரம் உங்களுக்கு வழக்கம் போல லாபத்தை கொடுக்கும். சந்திராஷ்டமம் இருப்பதால் இன்றைய தினம் கவனமாக இருப்பது நல்லது. பணத்தை எதிலும் முதலீடு செய்ய வேண்டாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, இழுபறியாக இருந்த வேலைகள் இன்றைய தினம் சீக்கிரத்தில் முடியும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. முன்கோபத்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடும் என்பதால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எதையும் கவனமாக பேசவும். வாகனங்களில் மெதுவாக செல்வது நல்லது. நிதானமும் பொறுமையும் தேவைப்படும் நாள். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி பெருகும். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட dhanusu ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு பண வருமானம் நன்றாக இருக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல தகவல் வந்து சேரும். மனதில் புதிய உற்சாகம் பிறக்கும். வீடு மற்றும் சிந்தனை மேலோங்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. வேலை செய்யும் இடத்தில் அலைச்சல் இருக்கும், இருந்தாலும் கவனம். தொழில் வியாபாரம் சிறப்படையும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, இன்றைய தினம் பழமையான விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் கூடும். முக்கிய பொறுப்புகளை ஏற்க வேண்டியிருக்கும். அலைச்சலும் அதிகரிக்கும். திடீர் பண வருமானம் வரும். வரவுக்கேற்ற செலவுகளும் உங்களுக்கு உண்டாகும். திடீர் மருத்துவ செலவுகளும் வந்து நீங்கும். உடல் நலனில் அக்கறை காட்டுவது அவசியம். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளுடன் கவனமாக பேசுவது அவசியம். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தின் பேராதரவை பெறுவீர்கள். உங்களின் வாக்கு சாமர்த்தியம் அதிகரிக்கும். புத்தி கூர்மையால் உங்களுக்கு நீங்கள் எதையும் சாதிப்பீர்கள். வேண்டியவர்களுடன் வாதங்கள் விவாதங்கள் செய்ய வேண்டாம். வேலை செய்யும் இடத்தில் இன்றைய தினம் உயர்வு நிலை உண்டாகும். உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை நீங்கும். முதலீடுகளில் லாபம் அதிகரிக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் பண வருமானத்தில் கவனம் தேவை. யாருக்கும் சாட்சி கையெழுத்து போட்டு பணத்தை கடனாக வாங்கி தர வேண்டாம். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் சாதகமாக முடியும். வாகனத்தில் செல்லும் போது கவனமாக நிதானமாக செல்வது அவசியம். பண விவகாரங்களில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. என்ன நேயர்களே, இன்றைய தினம் ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல மற்றொரு நாள் நாளைய தினம் ராசி பலனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.